Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் junior engineer civil, junior engineer electrical அப்படின்ற ரெண்டு பதவிகளுக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு என்ன தகுதி, எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுதான் இந்த வேலைக்கான official notification. Reserve Bank of India அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. Recruitment for the post of junior engineer civil electrical. So junior engineer அப்படின்ற பதவிக்கு சிவில் எலக்ட்ரிக்கல் அப்படின்ற ரெண்டு டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மோட் ஆஃப் அப்ளிகேஷன் ஆன்லைனில் தான் நம்ம பண்ணணும். www.rbi.org.in அப்படின்ற இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நம்ம ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியும். அதர் மோட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அஃபிஷியல் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்க்கலாம். ஸோ இது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஓப்பனிங் டேட் 30 டிசம்பர் 2024 அன்றைய தேதியிலிருந்து ஜனவரி 20 2025 அன்றைக்கு தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஆன்லைனில் ஃபீஸும் பே பண்ண முடியும், application fees. Tentative date of online examination. So இந்த வேலைக்கான தேர்வு நடைபெறக்கூடிய டென்டேட்டிவ் டேட். ஸோ ஓகே, இது வந்து பிப்ரவரி 8 2025. ஸோ அன்றைய தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி ஏதாவது மாற்றம் இருந்தது அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும். ஸோ டீட்டெயில்டு வேகன்சிஸ் நம்ம பார்த்துலாம். ஸோ இந்த வேகன்சிஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா கொடுத்துருக்காங்க. இதில் ஜோன் வைஸாக நமக்கு வந்து பிரிச்சிருக்காங்க. உதாரணமாக east, west, north, south, central. So மொத்தம் இப்படி 5 ஜோனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 5 ஜோனும் சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூனியர் இன்ஜினியர் மற்றும் ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் மற்றும் ஜூனியர் இன்ஜினியர் சிவில் இப்படி ரெண்டு பதவிக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நம்ம வந்து இப்போ உதாரணமாக ஈஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று வந்து ஓபிசி. ஓகே ஓகே ஈஸ்ட்டில் ஒரு வேகன்சி, அதில் ஒரு ஓபிசி கொடுத்துருக்காங்க. வெஸ்ட்டில் வந்து ஒரு வேகன்சி. ஓகே, அது வெஸ்ட்டில் 2 வேகன்சி, அதில் ஒன்று எஸ்டிக்கு, ஒன்று வந்து ஓபிசிக்கு. ஸோ இதேமாதிரி என்னென்ன ஜோனுக்கு என்னென்ன வேகன்சிஸ் இருக்குது, அது குறிப்பாக எந்த கம்யூனிட்டிக்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன கம்யூனிட்டியில் வரீங்க அல்லது எந்த ஜோனில் பார்க்குறீங்க அப்படின்றத குறிப்பாக பார்த்து ஸோ உங்களுக்கு அவைலபிளாக இருக்கக்கூடிய வேகன்சிஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இதில் வந்துட்டு உங்களுக்கு பிடபிள்யூபிடி கேட்டகரியில் விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த பிடபிள்யூபிடியில் வரக்கூடிய விண்ணப்பதாரர்கள் என்ன மாதிரியான ஃபங்க்ஷனல் டிசபிலிட்டிஸ், ஸோ அது வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து எதெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்த்துங்க. ஏன்னா பிடபிள்யூபிடி கேட்டகரியில் வரவங்களுக்கு அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் விளக்கம் என்னன்றது தெரியும். ஸோ அவங்க அதை முழுமையாக பார்த்துங்க.
Job description. So இந்த வேலைக்கான பணியின் தன்மை என்னன்றதை பார்க்கலாம். ஜூனியர் இன்ஜினியர் சிவில் இந்த பதவி வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அலுவலகங்கள் மற்றும் குடியிருப்புகள், அங்கே இருக்கக்கூடிய அந்த கட்டுமான பணிகளை பராமரிக்க, கட்டுமான பணிகளை மேற்பார்வை பண்ணுறது மற்றும் மெயின்டெனன்ஸு, இன்டீரியர் ஒர்க்கு இதெல்லாம் பார்க்குறது தான் வந்து ஜூனியர் இன்ஜினியர் சிவில் அந்த பதவியுடைய முக்கியமான பணி. அதேமாதிரி ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அலுவலகங்கள் மற்றும் குடியிருப்புகள் இங்கே வந்துட்டு எலக்ட்ரிக்கல் அந்த பணிகளை வந்து மேற்கொள்கிறது மற்றும் பராமரிக்கிறது. So installation of electronic systems. So இதெல்லாம் வந்து இந்த பதவியுடைய முக்கியமான பணி. ஸோ எலிஜிபிலிட்டி பார்க்கலாம். வயது வரம்பு வந்து 20லேருந்து 30 வயது வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதற்கான எந்த தேதியிலேருந்து எந்த தேதி உட்பட அவங்க வந்து இடைப்பட்ட தேதியில் பிறந்தவங்களா இருக்கணும் அப்படின்ற விளக்கம் கொடுத்துருக்காங்க. 2/12/1994லேருந்து 1/12/2004 இந்த டேட்டுக்கு உட்பட இதற்கு இடைப்பட்ட தேதியில் பிறந்தவங்க விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வயது வரம்பு தளர்வு யார் யாருக்கு எவ்வளோன்றதை பார்க்கலாம். ஷெட்யூல்டு காஸ்ட்டு, ஷெட்யூல்டு ட்ரைபு இவங்களுக்கு வந்து 5 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. Okay, other backward class OBC அவங்களுக்கு வந்து 3 வருட வயது வரம்பு தளர்வு. பிடபிள்யூபிடி அவங்க வந்து 10 வருடம், அதாவது ஜென்ரல் இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் வந்தீங்கன்னா 10 வருடம், ஓபிசியில் வந்தீங்கன்னா 13 வருடம், எஸ்சி எஸ்டியில் வந்தீங்க அப்படின்னா 15 வருடம். ஓகே, எக்ஸர்வீஸ்மேன் அவங்களுக்கும் வயது வரம்பு தளர்வு இருக்குது. அதேமாதிரி widows, divorced women, judicially separated, not remarried இவங்களுக்கெல்லாம் வந்து அப் டு 35 இயர்ஸ். அதுலேயே எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா 40 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஓகே, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். கல்வி தகுதி வந்து உங்களுக்கு ஜூனியர் இன்ஜினியர் சிவில் இந்த பதவிக்கு minimum 3 years diploma in civil engineering from recognised institute or university with minimum 65% of marks. Okay, 55% for SC, ST, PWBD or degree in civil engineering from recognised university with 55% of marks, 45% for SC, ST, PWBD. So நீங்கள் மினிமமாக வந்து டிப்ளமோ படிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். 3 வருட டிப்ளமோ பண்ணவங்க, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனமாக இருக்கலாம் அல்லது அரசு நிறுவனமாக இருக்கலாம். குறைந்தபட்சமாக 65% மதிப்பெண் எடுத்துருக்கணும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி இந்த கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா 55% மதிப்பெண் டிப்ளமோவில் நீங்கள் எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே விண்ணப்பிக்க முடியும். அல்லது நீங்கள் டிகிரி இன் சிவில் இன்ஜினியரிங் பண்ணியிருக்கலாம், அதில் குறைந்தபட்சமாக 55% மதிப்பெண் எடுத்துருக்கணும். ஓகே, எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி 45% மதிப்பெண் எடுத்திருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அதே தான் உங்களுக்கு ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் இந்த பதவிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 3 years diploma in electrical or electrical and electronic engineering பண்ணவங்க விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 65% மதிப்பெண் வந்து மினிமம் எடுத்துருக்கணும். அதிலே எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா 55% மதிப்பெண் எடுத்திருந்தாலே நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அல்லது degree in electrical or electrical and electronic engineering பண்ணவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்சமாக 55% மதிப்பெண். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா 45% மதிப்பெண் எடுத்திருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும்.
ஓகே, ஸோ நீங்கள் வந்து மினிமம் வந்து உங்களுக்கு டிப்ளமோ தகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு மினிமம் டிப்ளமோ முடித்தவங்க அல்லது இன்ஜினியரிங் டிகிரி முடித்தவங்க ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. Junior engineer civil at least 2 years experience, okay, for diploma holders or at least 1 year experience for degree holders. So diploma ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா 2 வருட அனுபவம் கேட்குறாங்க. இன்ஜினியரிங் ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா 1 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ஓகே, ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 2 years for diploma holders, 1 year for degree holders. Okay, scheme of selection பார்த்தலாம். The online examination will be 300 marks and is scheduled to be held on 8th February 2025. Okay, selection will be through online examination and language proficiency test. So உங்களுக்கு ஒரு எழுத்து தேர்வும் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கான அந்த தேர்வானது நடைபெறும். ஓகே, இந்த 300 மதிப்பெண்களுக்கான அந்த எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் பார்க்கலாம். இங்கிலீஷ் லாங்குவேஜ் அதில் நம்பர் ஆஃப் கொஸ்டின் 50, இன்ஜினியரிங் டிசிப்ளின் பேப்பர் 1 அதில் 40 question, engineering discipline paper 2 அதில் 40 question, general intelligence and reasoning அதில் 50 கொஸ்டின். மொத்தமாக 180 கேள்விகள், மொத்தம் 300 மதிப்பெண்கள், 150 நிமிடம் வந்து இந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The indicative syllabus for engineering discipline paper 1 and 2 for the post junior engineering civil and electrical is given in the annexure 4. So annexure 4ல் போனீங்க அப்படின்னா சிலபஸ் என்ன அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்தலாம். Okay, language proficiency test LPT. The candidates professionally selected from the online examination will have to undergo a long language proficiency test. The proficiency test will be conducted in the official local languages of the zone concerned. Candidates not proficient in the official local language would be disqualified. So நீங்கள் எழுத்து தேர்வில் தேர்வாயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வட்டார மொழியில் வந்து ஒரு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சவுத் ஜோனுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா தமிழ் தெரிஞ்சிருக்கணும், தமிழ், மலையாளம், கன்னடம் இந்த மூணு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதேமாதிரி ஒவ்வொரு ஜோனுக்கும் எது அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த அஃபிஷியல் லாங்குவேஜில் வந்து உங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எழுத்து தேர்வு வெற்றி பெற்று லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி தேர்வுலையும் வெற்றி பெற்றீங்க அப்படின்னா தான் இந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வேலைக்கான மாத சம்பளம் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். Selected candidates will withdraw a starting basic pay of ₹33,900 per month. So உங்களுக்கு அடிப்படை சம்பளம் 33,900 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கூட பல்வேறு அலவன்சஸ் எல்லாமே சேர்த்து initially monthly gross emoluments for a junior engineer civil electrical is approximately 80,236. So உங்களுக்கு வந்து 80,236 ரூபா வந்து தோராயமாக வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான அந்த ஜோன் வைஸ் அந்த போஸ்டிங் எங்கெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். உதாரணமாக ஈஸ்ட் ஜோனில் போனீங்க அப்படின்னா கொல்கத்தா, புவனேஸ்வர், குவஹாத்தி, பாட்னா, ராஞ்சி, ஷில்லாங், அகர்த்தலா, கேங்டாக், ஐஸ்வால், இம்பால், இட்டாநகர், கோஹிமா. ஸோ இதேமாரி நம்ம சவுத் ஜோனுக்கு பார்க்கலாம். சவுத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூர், சென்னை, கொச்சி, திருவனந்தபுரம். ஸோ இந்த நான்கு நகரங்களில் வந்து சவுத் ஜோனில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. So instructions on application process. So apply பண்ணுறதுக்கான அந்த முக்கியமான தகவல், recruitment for the post of junior engineer civil electrical PY 2024. So இந்த லிங்க்கில் போய்ட்டு தான் நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. And no other mode of application will be accepted. So நீங்கள் வந்து வேறு எந்த மோட்லையும் அப்ளை பண்ண முடியாது அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த guideline for photograph, signature, scan and upload. So இந்த ஃபோட்டோ இதெல்லாம் எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த தெளிவான தகவல், அதை பார்த்துங்க. So examination fees, intimation charges non refundable. So இது வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி, இஎக்ஸ்எஸ் இந்த கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 50 ரூபா ப்ளஸ் 18% ஜிஎஸ்டி மட்டும் இன்டிமேஷன் சார்ஜஸாக ஆன்லைனில் பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓபிசி, ஜென்ரல், இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டுக்கு examination fee plus intimation charges 450 ரூபா வந்து நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து ஸ்டாஃப் கேண்டிடேட், ஸோ ஆல்ரெடி ஸ்டாஃபாக இருக்கிறவங்களாம் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்ளிகேஷன் ப்ரொசீஜர் பார்க்கலாம். Candidate satisfying the conditions of eligibility as on December 1st, 2024 are requested to visit the URL recruitment for the post of junior engineer civil electrical PY 2024. So நீங்கள் வந்து டிசம்பர் 1, 2024 அந்த தேதி பிரகாரம் உங்களுக்கு முழுமையான தகுதி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அதிகாரப்பூர்வம் அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் முழுமையான தகவல்களை பார்த்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப்பான ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. To register application, choose the tab, click here for new registration. So அதில் போய் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, உங்களுடைய இமெயில் ஐடி இதெல்லாம் இந்த அடிப்படை தகவல்கள் கொடுத்து ப்ரொவிஷனல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு உங்களுடைய registration number, password will be அதெல்லாம் ஜென்ரேட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, and SMS indicating the provisional registration number and password will also be sent. So உங்களுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணோடனே உங்களுக்கு அந்த எஸ்எம்எஸ் வந்து இந்த பாஸ்வேர்டு மற்றும் ரிஜிஸ்ட்ரேஷனில் வரும். ஸோ அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் அந்த முழுமையான ஆன்லைனில் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ண முடியும். ஸோ அது பற்றின ஸ்டெப் பை ஸ்டெப்பான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ முழுமையாக பார்த்துங்க. So reserve bank of India வெளியிட்டிருக்கக்கூடிய recruitment for the post of junior engineer civil electrical. So இந்த பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷனில் கூடிய முக்கியமான தகவல் தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிற விண்ணப்பதாரர்கள் இந்த முழுமையான நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணிட்டு முழுமையான தகவல்களை பார்த்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். குறிப்பாக இது வந்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ், நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக 3 வருட டிப்ளமோ படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான வேலை. ஒரு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு வேலை அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ டிப்ளமோ படித்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உண்மையிலே அருமையான வாய்ப்பு. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை தவற விட்றாதீங்க.
ஸோ இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.